REPORTER DIARY செய்திகளுக்காக நான் உங்கள் ராம்குமார். கிருஷ்ணகிரியில் ஊர் மாரியம்மன் திருவிழாவினை முன்னிட்டு கிராம மக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டி, வறண்ட ஏரிகள் நிரம்ப மழை வேண்டி, கிராம தெய்வங்களை சாத்தப்படுத்தும் விதமாக அம்மன் கரகத்துடன் ஏராளமான பெண்கள் தீ சட்டி ஏந்தியும் மாவிளக்கு எடுத்தும் வழிபட்டனர். கிருஷ்ணகிரி நகராட்சிக்கு உட்பட்ட பாப்பாரப்பட்டி அண்ணா நகரில் ஆண்டுதோறும் மக்கள் யாவரும் நலமுடன் வாழ வேண்டி கிராம தெய்வங்களை சாந்தப்படுத்தும் விதமாக ஊர் மாரியம்மன் திருவிழா நடத்துவதை கடந்த பல தலைமுறைகளாக கடைபிடித்து வருகின்றனர். இதேபோல் கடந்த ஆண்டைப் போல இந்த ஆண்டும் பாப்பாரப்பட்டியில் ஊர் மாரியம்மன் விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கங்கணம் கட்டுதலுடன் பொங்கல் வைத்தல், மாவிளக்கு எடுத்தல், தீமிதித்தல் உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பூஜைகளுடன் துவங்கி நடைபெற்று இந்த திருவிழாவில் முக்கிய நிகழ்வான அம்மன் கரகம் எடுத்தல் மற்றும் தீ சட்டி எடுத்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. ஊர் மாரியம்மன் திருக்கோவிலில் இருந்து அம்மன் கரகங்களுடன் துவங்கிய இந்த விழாவில் பெண்கள் தீ சட்டி ஏந்தியும் அலகு குத்தியும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டனர். இதில் நகராட்சிக்கு உட்பட்ட பாப்பாரப்பட்டி, அண்ணா நகர், பூந்தோட்டம், வேடியப்பன் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகள் வழியாக சென்ற அம்மன் கரகம் காவல் தெய்வங்களாக வீற்றிருக்கும் கோடி மாரியம்மன், முத்துமாரியம்மன், முனியப்பன் கொம்பண்ணன், சாமுண்டீஸ்வரி உள்ளிட்ட பல்வேறு கிராம தெய்வங்களை சாந்தப்படுத்தும் விதமாக பூஜைகள் செய்தும் வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து காவல் தெய்வங்களை சாந்தப்படுத்தும் விதமாகவும் கிராம மக்கள் யாவரும் நலமுடன் வாழவும், மழை இன்றி வறண்டு கிடக்கும் ஏரிகள் நிரம்பி விவசாயம் செழித்து கொள்ளை நோய்களில் இருந்து கிராம மக்கள் யாவரும் நோய் நொடிகள் இன்றி நீண்ட ஆயுள்களுடன் வாழ வேண்டி வழிபட்டனர். பின்னர்